கோலி விளையாடலாம், குண்டு விளையாடலாம், சிங்கத்துடன் என்ன விளையாட்டு? காலை கவ்விய சிங்கம், கதறிய இளைஞர். பாகிஸ்தானை சேர்ந்த மியான் அசார் என்ற இன்ஸ்டா பிரபலம் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். இதில் ஒரு இளைஞர் சிங்கத்துடன் விளையாடும் போது கடுப்பான அந்த சிங்கம் அவரது காலை கவ்வியது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடிக்கிறது, காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூக்குரல் இடுகின்றார். அப்போது பக்கத்தில் இருந்த மியான் அசார் குச்சியால் அந்த சிங்கத்தை அடித்து அவரை காப்பாற்றுகின்றார். இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி உலகம் முழுவதும் தற்போது வைரலாக பரவி வருகின்றது. இதன் பின்னணி குறித்து பார்க்கும்போது மியான் அசார் என்ற பாகிஸ்தான் இன்ஸ்டா பிரபலம் இதற்கு முன்பு அந்த சிங்கத்துடன் விளையாடும் பல வீடியோக்களை வெளியிட்டுள்ளார். தற்போது புதிய ஒரு நபரை சிங்கக்கூண்டிற்குள் அழைத்துச் சென்று விளையாடும் போது இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது சமூக வலைதளத்தில் கடும் கண்டனங்களையும் எழுப்பியுள்ளது. முதலில் வன விலங்குகளை இதுபோன்று அடைத்து வைப்பதே தவறு. அதிலும் சில நாடுகளில் உள்ள பூங்காக்களில் சிங்கம், புலி உள்ளிட்ட விலங்குகளுடன் மனிதர்கள் நேரடியாக தொட்டு விளையாடும் வாய்ப்புகளை பணம் பெற்றுக்கொண்டு கொடுக்கின்றனர். இது வன விலங்குகளின் விருப்பத்திற்கு முற்றிலும் மாற்றமானது என்றும் இதனை விலங்குகள் விரும்பாது என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதனையும் மீறி விஷ பரீட்சையில் ஈடுபடும் போது இது போன்ற சம்பவங்கள் சம்பவிக்கின்றன. எனினும் சில நெட்டிசன்கள் அதிக பார்வையாளர்களை ஈர்ப்பதற்காக இந்த சம்பவங்களை அந்த இன்ஸ்டா பிரபலம் திட்டமிட்டு அரங்கேற்றி இருக்கலாம் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.